நீங்கள் இணைந்திருப்பது jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழ் மாநகர சபை உறுப்பினர் ஒருவரது முன்மாதிரியான செயல். இலங்கை நீதித்துறை வரலாற்றில் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் உட்பட பலர் அதிரடி நீக்கம். செல்வம் அடைக்கலநாதன் எம்பியின் வாகனத்தில் திடீர் தீப்பரவல். மத்திய குழு உறுப்பினர்களுக்கு தமிழரசு கட்சி விடுத்துள்ள அழைப்பு. எதிர்க்கட்சிகளுக்கு அவசர அழைப்பு விடுத்த கம்மன்பில. வெளிநாடு பறந்த இலங்கை மருத்துவ நிபுணர்களுக்கு விடுக்கப்பட்ட அழைப்பு. அண்மை காலங்களில் பல்வேறு காரணங்களுக்காக நாட்டில் அரச சேவையை விட்டு வெளியேறிய மருத்துவ நிபுணர்கள் மீண்டும் பணிக்காக இலங்கைக்கு திரும்ப வேண்டும் என்று சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ சிறப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அமைச்சர் தனது சமீபத்திய ஐக்கிய ராச்சிய விஜயத்தின் போது நாட்டின் உயர் ஸ்தானிகர் ஆலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட மருத்துவர்கள் கூட்டத்தில் உரையாற்றும் போது இந்த கோரிக்கையை விடுத்தார். மேலும் பேசிய சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர், இலங்கையில் நிபுணர்களின் பற்றாக்குறை இருப்பதாகவும், எனவே இந்த நேரத்தில் இந்த நாட்டில் பிறந்த நிபுணர்களின் சேவைகள் நாட்டிற்கு அவசியமானவை என்றும் வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக தற்போதைய பொருளாதார மற்றும் சமூக சூழலில் ஒரு சிறப்பு மருத்துவரை உருவாக்குவதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என்றும் அதற்காக ஒரு பெரிய தியாகம் செய்யப்பட வேண்டும் என்றும் கூறிய அமைச்சர், எனவே இந்த நேரத்தில் தாய்நாட்டுக்கு தங்கள் சேவைகளை வழங்குவது இந்த நாட்டில் பிறந்த நிபுணர்களின் கடமை என்பதை வலியுறுத்தியுள்ளார். கடந்த காலங்களில் பல்வேறு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு சென்ற இலங்கை சிறப்பு மருத்துவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வேலைக்கு சென்றால் அவர்கள் அனைத்து சேவை வசதிகளுடன் தொடர்புடைய தரங்களில் மீண்டும் நிலைநிறுத்தப்படுவார்கள் என்றும் அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வெஸ்ட்மினிஸ்டர் ஜனநாயகத்திற்கான அறக்கட்டளையின் அழைப்பின் பேரில் சமீபத்தில் ஐக்கிய ராச்சியத்திற்கு விஜயம் செய்தபோது இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் இந்த மருத்துவ மாநாட்டை ஏற்பாடு செய்தது. நாட்டில் வசிப்பவர்கள் உட்பட ஏராளமான நிபுணர்கள், மருத்துவர்கள் மற்றும் இந்த துறையில் ஈடுபட்டவர்கள் இந்த மருத்துவ மாநாட்டில் பங்கேற்றனர். இலங்கை தூதுக்குழுவில் சபாநாயகர் மருத்துவர் ஜெகத் விக்ரமரத்ன, நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மற்றும் நாடாளுமன்றத்தின் உதவிச் செயலாளர் நாயகம் கன்சா அபயரத்ன ஆகியோர் அடங்குவர்.
தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வு ஒன்று யாழ்ப்பாண மாவட்டத்தில் இடம்பெறவுள்ளது. சுமத்ரா தீவை அண்மித்த கடல் பகுதிகளில் பல சிறிய நிலநடுக்கங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகின்றது. இலங்கையும் சுனாமிக்கு தயாரான நாடு என்ற வகையில் யாழ்ப்பாணம், களுத்துறை, மாத்தறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய 4 மாவட்டங்களை பிரதானமாக கொண்டு நாட்டின் பிற மாவட்டங்களையும் உள்ளடக்கி தேசிய சுனாமி ஒத்திகை நிகழ்வானது இந்திய பெருங்கடல் பிராந்திய சுனாமி எச்சரிக்கை மையத்தின் கீழ் உள்ள 28 நாடுகளை உள்ளடக்கிய பிராந்திய அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலக பிரிவில் உள்ள பருத்தித்துறை கிராம உத்தியோகத்தர் பிரிவான J401இல் 5ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025ஆம் திகதி புதன்கிழமை முற்பகல் 9 மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வொன்றும் இடம்பெறவுள்ளது. இது ஒரு ஒத்திகை செயல்பாடு என்பதால் இது தொடர்பில் பொதுமக்கள் எவரும் குழப்பமடைய தேவையில்லை என யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் வாகனத்தில் திடீர் தீப்பரம்பல் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் வவுனியா பட்டாணிச்சி புளியங்குளம் பகுதியில் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் அவர்களின் வாகனம் மன்னார் வீதியில் பயணித்த போது வவுனியா பட்டாணிச்சி புளியங்குளம் பகுதியில் வாகனத்தில் மின்சார சீரின்மை காரணமாக தீப்பரம்பல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து வாகன சாரதியும் அப்பகுதியில் நின்றவர்களும் துரிதமாக செயல்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்திருந்தனர். இந்த சம்பவத்தின் போது வாகனத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வன் அடைக்கலநாதன் பயணிக்கவில்லை என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாக பேசப்பட்டு வருகின்றது. இதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அந்த விடயத்தில் கனடாவில் வசிக்கும் நபர் ஒருவர் தொலைபேசி ஊடாக தனக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாநகர சபை உறுப்பினராகிய இரத்தினம் சதீஷ் மாநகர சபையினால் 4 வருடங்களுக்கும் வழங்கப்படும் அவருக்கான சம்பள கொடுப்பனவை சமூக சேவைக்காக பயன்படுத்துவதற்காக முன்வந்துள்ளார். அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் 24 வட்டாரங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் இந்த கொடுப்பனவை பகிர்ந்தளிப்பதற்கு திட்டமிட்டுள்ளார்.
அதன் அடிப்படையில் மாநகர சபையால் வழங்கப்பட்ட கொடுப்பனவுடன் தனது சொந்த பணம் 20,000 ரூபாவையும் சேர்த்து கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக 100 மாணவர்களுக்கு வவுச்சர்கள் வழங்கியுள்ளார். இந்த வவுச்சர்கள் நேற்றைய தினம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், மாநகர சபை உறுப்பினர்கள் ஜாமினி, மதுசிகான், கட்சி உறுப்பினர்களான நிக்கோலா, சுதர்மன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வவுச்சர்களை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை நீதித்துறை வரலாற்றில் முதன்முறையாக 20 நீதிபதிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். மேல் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் உட்பட 20 நீதிபதிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். இதன் அடிப்படையில் இவர்களின் பதவிகளுக்கு வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் நீதவான்கள், மாவட்ட நீதிபதிகள் என்று 20 பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. பொதுமக்கள் கொடுத்த ஏராளமான முறைப்பாட்டை அடுத்தே இந்த நடவடிக்கை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 76 வருட குப்பைகளை அரசாங்கம் சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றது. அதில் தொடர்ச்சியாக நீதித்துறை சிக்கியிருப்பது அதிர்ச்சியான விடயமாக அனைவருக்கும் அமைந்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசை எதிர்த்து சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், காவல்துறை சேவையின் கீழ் நிலையில் உள்ள ஒருவர் காவல்துறை மா அதிபராக நியமிக்கப்பட்டால் பதவி நிலையில் சிரேஷ்டத்துவத்தில் இருப்பவர்கள் முரண்படுவார்கள். காவல்துறை மா அதிபருக்கும் மற்றும் சிரேஷ்ட காவல்துறை மா அதிபர்களுக்கும் இடையில் முரண்பாடுகள் இடம்பெறும், பனிப்போர் நிலவும். கடந்த காலங்களிலும் இவ்வாறான நிலை காணப்பட்டது. சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு இடையிலான முரண்பாட்டை ஊடகங்களுக்கு குறிப்பிடுவதை காவல்துறை மா அதிபர் தவிர்த்து கொள்ள வேண்டும். காவல்துறை மா அதிபரின் செயல்பாடுகள் வெறுக்கத்தக்கவை. அரசாங்கத்தின் அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு அமைய செயல்படும் போது இவ்வாறான நெருக்கடிகள் ஏற்படும். அரசாங்கத்தின் சர்வதிகார செயல்பாடு மற்றும் போலியான வாக்குறுதிகளுக்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் தேதி மாபெரும் பேரணியை ஏற்பாடு செய்துள்ளோம். ஒரு சில எதிர்க்கட்சிகள் இந்த பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை. இருப்பினும் இந்த பேரணிக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளன. ஒரு எதிர்க்கட்சி மாத்திரம் இந்த பேரணிக்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாத காரணத்தால் தான் எதிர்வரும் 21ஆம் தேதி அனுர அரசாங்கத்துக்கு எதிராக பேரணியை ஏற்பாடு செய்துள்ளோம்.
அரசியல் கொள்கை வேறுபாட்டினால் இந்த பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது தவறானது. ஏனெனில் அரசியல் கூட்டணி அமைக்க நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை என்பதை எதிர்க்கட்சிகள் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அரசாங்கத்துக்கு எதிரான பேரணியில் சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்பதே எமது விருப்பம் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் விசேட மத்திய செயற்குழு கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் நாளை கூட்டம் இடம்பெறவுள்ளது. கட்சித் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் குறித்த கூட்டம் இடம்பெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் கட்டாயம் பங்கேற்குமாறு மத்திய குழுவின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம், மாகாண சபை தேர்தல் மற்றும் அரசியல் தீர்வை வென்றெடுப்பதற்குரிய நகர்வுகள் உட்பட பல முக்கிய விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளன. மேலும் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் மற்றும் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கும் இடையில் விரைவில் சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.